இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகள் பற்றிய பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக போதை ஒழிப்பு தேசிய செயற்திட்டம், போதையுடன் தொடர்பானவர்கள் கூண்டோடு அள்ளப்படுவார்கள், அதிரடி ஆட்டம் அக்டோபர் 30 ஆரம்பம். போதைப் பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு எதிர்வரும் வியாழக்கிழமை 30ஆம் தேதி காலை 10 மணியளவில் கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கே தலைமையில் இடம்பெற இருக்கிறது. இச்செயற்திட்டத்தின் கீழ் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் மற்றும் அவர்களுக்கு துணை போபவர்கள் என அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும். மேலும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு போலீஸ் திணைக்களம், சுங்க திணைக்களம், மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் ஆகியவற்றை சேர்ந்தவர்கள் சிலர் உதவி செய்து வருகிறார்கள். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு உதவும் வகையில் சட்டவிரோதமான முறையில் வாகன பதிவுகள் இடம்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம், கடந்த காலங்களில் அரசியல் நிழலின் கீழ் சுதந்திரமாக வளர்ந்த போதைப்பொருள் குற்றவாளிகள் இந்த நாட்டையும் சமூகத்தையும் கடுமையாக ஆக்கிரமித்துள்ளனர். எனவே போதைப் பொருளை ஒழித்து நாட்டை மீட்டெடுக்கும் நோக்கத்தை அடைவதற்காக முழு நாடுமே ஒன்றாக இணைய வேண்டும். அந்த தேசிய செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார் என்ற செய்தி வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. அதே போல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் செவ்வந்திக்கு உதவியரின் யாழ்ப்பாண வீட்டில் ஆயுதங்கள் மீட்பு, வவுனியாவிலும் ஒருவர் கைது. இசாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கான படகை ஒழுங்குபடுத்தி கொடுத்த நபரின் வீட்டிலிருந்து 2 பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சந்தேக நபரின் யாழ்ப்பாணத்தில் உள்ள வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை வழங்கியதாக கூறப்படும் 43 வயதுடைய முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் வவுனியாவின் புளியங்குளம் பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி நாடு கடத்திய சம்பவம் தொடர்பாக இதுவரை 10 பேர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி. அதேபோல துப்பாக்கிச் சூடுகளின் பின்னணியில் அரச முக்கியஸ்தர்கள் உள்ளனரா ஐயம் கொள்கிறார் நாமல் எம்பி என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் கவிஞர் வைரமுத்து யாழ்ப்பாணம் வருகை. தென்னிந்திய தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் கள்ளிக்காட்டு இதிகாசம் போன்றவற்றை எழுதியவரும் ஆகிய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கிறார். யாழில் தமிழ் இளைஞர்களின் முயற்சியில் உருவாகும் மில்லர் திரைப்படத்தின் ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்கும் பொருட்டு அவரது யாழ்ப்பாண விஜயம் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும், ரணில் சஜித் சங்கமிக்கும் ஏற்பாடுகள் தீவிரம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, லசந்த படுகொலை சூத்திரதாரி கைது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரின் படுகொலையுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரசாரி நேற்று மகரகமவில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்படுகிறார். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் உட்பட மூவர் நேற்று மாலை கெக்கிராவ பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பிரகாரமே பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 22ஆம் தேதி காலை வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர் அவர்கள் அலுவலகத்துக்குள் வைத்து அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அவரின் இறுதிக்கிரியைகள் நேற்று நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும் காணப்படுகிறது. பெருந்தொகையான வெடிமருந்துகள் மீட்பு, மதவாச்சியில் சம்பவம் என்ற செய்தி, முல்லைக்கு கிழக்கே மொந்தாய் புயல், பேராசிரியர் பிரதீப் ராஜா தெரிவிப்பு என்ற செய்திகள் கட்டமிடப்பட்ட செய்திகளாகவும், நாடு இடர்பட்ட வேளைகளில் கூட ஒன்றிணையாத ரணில் சஜித் சுயலாபத்திற்காக இணைவு சாடுகிறார் அமைச்சர் சமந்த என்ற செய்தி, பாதாள உலகுடன் டீல் வைத்திருந்த அரசியல்வாதிகள் நால்வர் அடையாளம், வேட்டை தொடரும் என்கிறார் அமைச்சர் ஆனந்த விஜயபாலன். அரசாங்கம் தற்போது மேற்கொண்டு வரும் விசாரணைகளின் அடிப்படையில் 4 அரசியல்வாதிகள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பில் உள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த 4 பேர் தொடர்பிலும் தற்போது விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்கள் பயணம் மேற்கொள்ளும் இடங்கள், பழகும் நபர்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பில் விசேட அவதானங்கள் செலுத்தப்படுகிறது. பொதுமக்களை பாதுகாக்க அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது. ஆனால் பொதுமக்களின் நிதியில் குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பை வழங்க முடியாது. பாராளுமன்றம் மற்றும் பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களா என்பது தொடர்பிலும் ஆராய அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருகிறது என்று தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலையை தொடர்ந்து மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் குற்றங்களுடன் அவர்களுக்குரிய தொடர்புகள் குறித்து உருவான சமூக கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றும் அவர் தெரிவித்த கருத்தும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் 12 வயதுக்குட்பட்டவர்கள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்த தடை ஆராய்கிறது அரசாங்கம். பாடசாலை மாணவர்களில் 12 வயதுக்குட்பட்டோர் நவீன கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கும் தடை விதிக்க திட்டமிட்டுள்ளதாக சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் மேலும் கருத்துரைத்த அமைச்சர், 12 வயதுக்கு குறைவான எந்த ஒரு பிள்ளையும் நவீன கையடக்க தொலைபேசிகளை வைத்திருக்கவும் அல்லது பயன்படுத்தவோ அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை உறுதிப்படுத்த அரசாங்கம் ஒரு தீர்க்கமான முடிவை விரைவில் எடுக்கும். மாணவர்கள் தவறிழைத்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்குவது பொருத்தமற்றது. பாசத்துடன் அறிவுரை கூறி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். சுய ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடுகளையும் அவர்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். சுய கட்டுப்பாடுடைய சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். போதைப்பொருள் தொடர்பிலும் மாணவர்களுக்கு சுய ஒழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டும். கையடக்க தொலைபேசி என்பது ஒரு விஷமாகும். அதில் குறுகிய காணொளிகள் மிக ஆபத்தானவை. பிள்ளைகளின் மூளை இயங்கும் வேகத்தை அவை கட்டுப்படுத்துகின்றன. எனவேதான் அவற்றிலிருந்து பிள்ளைகளை வேறுபடுத்துமாறும் பெற்றோரிடம் வலியுறுத்துகிறோம். ஆஸ்திரேலியா, சீனா போன்ற நாடுகள் சிறுவர்கள் தொலைபேசி பாவிப்பதை தடை செய்திருக்கிறது. அந்த வகையில் பாடசாலை மாணவர்கள் தொலைபேசி பாவிப்பதை தடை செய்வதற்கு நாம் திட்டமிட்டிருக்கிறோம். இந்த தடை மூலம் அதிகப்படியான திரைக்காட்சியிலிருந்தும் தீங்கு விளைவிக்கும் இணைய உள்ளடக்கத்திலிருந்தும் பிள்ளைகளை பாதுகாத்து ஆரோக்கியமான வளர்ச்சியையும் சமூக தொடர்பாடலையும் ஊக்குவிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்று அந்த செய்தி. அதேபோல சீரற்ற காலநிலையால் 29,000 பேர் பாதிப்பு, அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தகவல்.
கடந்த சில நாட்களாக நிலவும் சீரற்ற வானிலையால் நாடளாவிய ரீதியில் 18 மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. AI பயன்பாட்டின் அசுர வளர்ச்சி இலங்கை தொழிலாளர்களுக்கு ஆபத்து, உலக வங்கி எச்சரிக்கை. தெற்காசியாவில் ChatGPTயை அதிகமாக பயன்படுத்தும் நாடாக இலங்கை இரண்டாவது இடத்தில் உள்ளதாக உலக வங்கி தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இலங்கை உட்பட தெற்காசியாவில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு வேகமாக அதிகரித்துள்ளதாகவும் தெற்காசியாவின் AI பயன்பாடு தொழிலாளர் சந்தையில் ஏற்படும் தாக்கம் தொடர்பில் உலக வங்கி தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. தெற்காசியாவில் நேபாளம் மற்றும் இந்தியாவுடன் ஒப்பிடும்போதே அதிக AI பயன்படுத்துவோர் கொண்ட தொழிலாளர் சக்தியை கொண்ட நாடுகளாக பூட்டானும் இலங்கையும் மாறியிருக்கின்றன. இலங்கையின் AI மனித திறன்களுடன் தொழில்நுட்பத்தை சேர்ப்பதில் குறைந்த முன்னேற்றம் இருப்பதையும் திறன்களை மேம்படுத்தாமல் AI விரைவாக பயன்படுத்தப்படுமானால் வேலை இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதையும் இந்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. AI காரணமாக தெற்காசியாவில் வேலை வாய்ப்புகளில் சுமார் 7% பணிகள் ஆபத்தில் உள்ளன என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் தெற்காசியாவின் புதிய வேக மங்கையாக இலங்கையை சேர்ந்த சபியா யாமிக். தெற்காசியாவின் மிக வேகமான பெண் என்ற சாதனையை இலங்கையை சேர்ந்த ருமேசிகா ரத்நாயக்க 11.6 செகண்டில் வைத்து இருக்கிறார். வேகமான ஆண் என்ற சாதனையை இலங்கையை சேர்ந்த ஜபுன் அபேகோன் 9.96 செகண்டில் வைத்திருக்கிறார். இந்த நிலையில் கண்டியை சேர்ந்த சபியா யாமிக் 11.53 செகண்டில் நிறைவு செய்து 200 கோடி மக்கள் வாழும் தெற்காசியாவின் புதிய வேகமங்கை என்ற சாதனையை புரிந்திருக்கிறார். பொதுவாக மெய்வல்லுநர் சாதனைகளில் இலங்கை முன்னணியில் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி. அதேபோல இறுதி ஒரு நாள் போட்டியில் இந்தியாவிற்கு ஆறுதல் வெற்றி என்ற செய்தியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தளர்வு சிகிச்சை நிகழ்வில் அங்கு சேவையாற்றும் தாதியர்களுக்கு யாழ்ப்பாணம் அறிவுத்திருக்கோவில் சார்பாக மனவளக்கலை பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்பட்டது. பயிற்சிகளை பேராசிரியர் கே.ஆ. முனிரத்னம் வழங்கியிருந்தார் என்று விளையாட்டு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வவுனியா போலீஸ் மா அதிபர் காரியாலயத்தில் பொதுமக்கள் குறைதீர் நாள் அறிமுகம் என்ற செய்தியும், பிரதேச சபையின் பெயரில் வாட்ஸ்அப் குழு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முல்லை மாவட்ட பண்பாட்டு பெருவிழா மாந்தி கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் கடந்த 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது என்று அது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் பேசி எனது நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருக்கார் என்ற செய்தியும், அமெரிக்க ஜனாதிபதி மலேசியாவிற்கு விஜயம் என்ற செய்தி, அதேபோல ஐரோப்பாவில் மீண்டும் பறவை காய்ச்சல் தீவிரம் என்ற செய்திகளும், வீதியை ஆக்கிரமித்த சிகப்பு நண்டுகளால் ஆஸ்திரேலியாவில் வினோதம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கு. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு 28,000க்கும் மேற்பட்டோர் சோதனை என்ற செய்தி.
வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக ஒழுங்கில் ஒழுங்கீனம் ஒழுங்கீனத்தில் ஒழுங்கு என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதே போல சட்ட சிக்கலை தீர்த்தால் 2026 மாகாண சபை தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் உறுதி. மாகாண சபை தேர்தலில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக எமக்கு தெரியவில்லை. தேர்தலை நடாத்துவதற்குரிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் அடுத்த ஆண்டில் முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தலை நடாத்த முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை தேர்தல் குறித்து வினாவிய போது மேற்கொண்டவாறு அவர் தெரிவித்தார் என்ற செய்தியும், பிரதேச சபை உபத்தலைவர் மீது கொடூர தாக்குதல், காலியில் சம்பவம் என்ற செய்தியும், போதை வியாபாரத்தில் ஈடுபெற்ற ஓய்வு பெற்ற ஆசிரியை கைது. கம்பளை உளப்பனை பிரதேசத்தில் வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஒருவரும் அவரது மருமகனும் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இன்றைய செய்திகளை பார்க்கலாம். வடக்கு போன்று தெற்குக்கும் நிர்வாக பரவலாக்கம் வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி சொல்கின்றது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கு மக்களை போன்றே தெற்கு மக்களுக்கும் நிர்வாக பொறிமுறை பரவலாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar, ஜனாதிபதியின் பிரதிநிதிகளான ஆளுநர்கள் தனிநபராக மாகாண சபைகளை ஆட்சி செய்வதற்கு முற்றுமுழுதாக அவற்றின் அதிகாரத்தை பலவீனப்படுத்தும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. நீண்ட நேர மின்துண்டிப்பால் வடக்கு மக்கள் பெரும் சிரமம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. காணாமலாக்கப்பட்டோருக்கு தெற்கிலிருந்து நினைவு கூறல், சகலரின் உரிமைகளையும் பாதுகாக்கும் ஐக்கிய இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மாகாண சபைகள் தேர்தல் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கு அரசு விரைந்து செயற்படவில்லை, தேர்தல்கள் ஆணைக்குழு குற்றச்சாட்டு. ஆசிய நாடுகள் தம்மை தற்காக்க பிராந்திய ஒத்துழைப்பு அவசியம், இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு IMF அறிவுரை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 12 வயதுக்குட்பட்டவர்கள் கைபேசி பயன்படுத்த தடை, அரசாங்கம் தீர்மானம். 12 வயதுக்குட்பட்டவர்கள் நவீன கைபேசிகளை பயன்படுத்த தடை விதிக்க திட்டமிட்டுள்ளதாக மகளிர் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. அமரகீர்த்தி MP கொலை வழக்கின் தீர்ப்பில் ஜனவரியில் என்கிறதான அந்த செய்தி. கூட்டு எதிர்க்கட்சிகளின் பேரணி நோக்கிய கொடையில் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. எதிர்க்கட்சிகளின் இணைவு அரசாங்கத்துக்கு சவால் அல்ல, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன. எதிர்க்கட்சிகளினது ஒன்றிணைவானது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எந்த விதத்திலும் சவாலாக அமையாது என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. லசந்த விக்ரமசேகர படுகொலை, துப்பாக்கிதாரி உட்பட 7 சந்தேக நபர்கள் கைது என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
யாழ் பல்கலை துணைவேந்தர் பட்டத்திற்கு 6 பேர் விண்ணப்பம். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிக்கு 6 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளன என்று அறிய வருகின்றது. தற்போதைய துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜாவின் பதவிக்காலம் அடுத்த வருடம் மார்ச் 24ஆம் தேதியுடன் நிறைவடைவுள்ளது. இந்த நிலையில் பல்கலைக்கழக பேரவையின் பதவி வழி செயலாளரான பதிவாளரினால் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தன. இதற்கான இறுதி தினம் கடந்த 15ஆம் தேதியாகும் என்கிறதான செய்தி. நாகப்பட்டினம் காங்கேசன் படகு சேவை இடைநிறுத்தம். இலங்கையருக்கு மருத்துவ உதவி வழங்குமாறு உயர் நீதிமன்ற உத்தரவு. தமிழ்நாட்டின் புழல் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கையருக்கு அடிப்படை மருத்துவ உதவிகளை வழங்க வேண்டும் என்று சிறை நிர்வாகத்துக்கு சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நெடுந்தீவில் அபிவிருத்தியை முன்னெடுப்பதில் இடர்கள் கலந்துரையாடலில் சுட்டிக்காட்டு. ஆன்லைன் மூலம் அபராதம் போலீசாருக்கு செயலமர்வு. போக்குவரத்து போலீசாரால் விதிக்கப்படும் அபராதத்தை ஆன்லைனில் செலுத்துவது தொடர்பான செயலமர்வு வவுனியா சிரேஷ்ட செயலமர்வு அத்தியட்சர் பணிமனையில் நேற்று நடைபெற்றது என்கிறதான செய்தி. சுற்றுலா மேம்பாடு எனும் போர்வையில் 600 ஏக்கர் காணியை அபகரிக்க முயற்சி, மணற்காடு கிராம மக்கள் வேதனை. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காடு பகுதியில் 600 ஏக்கர் காணிகளை சுற்றுலா மேம்பாடு எனும் போர்வையில் அபகரிக்கும் முயற்சியை கைவிடுமாறு மணற்காடு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேற்று முன்தினம் மணற்காடு கிராம மட்ட அமைப்புகள் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், கற்கோவளத்திற்கு மணற்காட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் 300 ஏக்கர் காணியும், மணற்காட்டுக்கும் பொற்பதி கிராமத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் 300 ஏக்கர் காணியும் சுற்றுலா தேவைக்காக அபகரிக்கும் நடவடிக்கைகள் இடம்பெற உள்ளன. இதனை உடனடியாக கைவிட வேண்டும். மணற்காடு கிராமத்தில் உள்ள மக்கள் பலருக்கு குடியிருக்க காணி இல்லாத நிலையில் தனியார்களுக்கு சொந்தமான காணிகளை வழங்கும் முயற்சி ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இதனை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சீரற்ற காலநிலையினால் 29,000 பேர் பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தி. நெடுந்தீவு உள்ளிட்ட தீவு பகுதிகளில் வீதி அபிவிருத்தியின் போது ஏற்படும் இடர்பாடுகள் குறித்து கலந்துரையாடல். கிராமிய வீதி அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தில் தீவு பகுதியில் வீதி அபிவிருத்தியை நடைமுறைப்படுத்துவதில் நோக்கும் இடர்பாடுகள் குறித்த கலந்துரையாடல் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இ. சந்திரசேகர் தலைமையிலும் யாழ்ப்பாண மாவட்ட போக்குவரத்து தொடர்பான செயற்குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான க. இளங்குமரன் மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மா. பிரதீபன் ஆகியோருடன் பங்கு பெற்றுதலுடனும் நேற்று முன்தினம் அரசு அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது என்கிறது அந்த செய்தி. வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மக்கள் தகவல் வழங்கினால் சட்ட நடவடிக்கை, ஜெகதீஸ்வரன் எம்பி தெரிவிப்பு. வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாபியாக்களுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எமக்கோ அல்லது போலீசாருக்கோ வழங்கினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். சட்டத்தை நிலைநாட்ட போலீசார் சட்டவிரோதமாக செயற்பட முடியாது, சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா கண்டனம்.
வள்ளியம்மை பாடசாலையின் பரிசளிப்பு விழா என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. போதைப்பொருள் தொடர்பில் 1.8 லட்சம் வழக்குகள் பதிவு, 2097 துப்பாக்கிகளும் பறிமுதல். பழுதடைந்த கப்பலில் தவித்த 14 கப்பல் பணியாளர்கள் மீட்பு. நாட்டிற்கு தெற்கே சுமார் 100 கடல் மைல் தொலைவில் ஆழ்கடலில் முக்கிய இயந்திரங்கள் செயலிழந்ததினால் ஆபத்தில் சிக்கியிருந்த MV இன்டகிரிட்டி ஸ்டார் என்ற வணிக கப்பலின் 14 பணியாளர்கள் கடற்படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு நேற்றைய தினம் அம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டனர் என்கிறதானது செய்தி. கட்டளையில் மீறி சென்ற வேன் மீதே துப்பாக்கி சூடு, ரத்னலாலை சம்பவம் தொடர்பில் போலீஸ் விளக்கம். செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு இலங்கையில் வேகமாக அதிகரிப்பு. இலங்கை உட்பட தெற்காசியாவில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு வேகமாக அதிகரித்துள்ளது என்று உலக வங்கி தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டில் 80,000 பாலியல் தொழிலாளர்கள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. அக்கரப்பத்தனை காணி எமது தனிப்பட்ட சொத்து, ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய விளக்கம். அரசியல் ஆதாயங்களுக்காக நல்லவற்றை எதிர்க்கக்கூடாது. ஜனாதிபதி எமது நாட்டிலிருந்து போதைப் பொருளை ஒழிக்க முன்னெடுக்கும் வேலை திட்டங்கள் பாராட்டும் விதமாக இருக்கின்றன. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் அறிமுகமாய் வந்த போதைப் பொருள் பாவனையை ஒழித்து மாணவர்கள் சிறந்த கல்வியை கற்க யுத்த களத்தில் நின்று போராடுவது போன்று அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. அரசியல் ஆதாயங்களுக்காக நல்லவற்றை எதிர்க்கக்கூடாது என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எம் ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மட்டக்களப்பில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. கிழக்கு சுகாதார அமைச்சுக்குட்பட்ட திணைக்களங்களின் மீளாய்வு கூட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. காத்தான்குடியில் குளத்திலிருந்து மனித தலை மீட்கப்பட்டது. மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை குளம் ஒன்றிலிருந்து மனித தலை மீட்கப்பட்டது. குறித்த உடல் பாகம் காத்தான்குடி 5 பகுதியை சேர்ந்த 66 வயதுடைய ஒருவருடைய தலை என அடையாளம் காணப்பட்டது. மேலும் அவரது உறவினர்கள் 2 நாட்களுக்கு முன்பு அந்த நபர் காணாமல் போனதாக காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உடல் பாகம் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியில் முதலைகள் அடிக்கடி வந்து செல்வதாகவும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் அந்த குறித்த நபர் குறித்த இடத்தில் குளிக்க சென்றிருக்கலாம் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த நபர் முதலையால் தாக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். குறித்த உடல் பாகம் பிரேத பரிசோதனைக்காக காத்தான்குடி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது மாகாண சபைகள் தேர்தல் சர்வ கட்சி கூட்டத்தை நடத்த ஜனாதிபதி அனுர தீர்மானம். மாகாண சபைகள் தேர்தல் குறித்த தீர்மானத்திற்கு சர்வ கட்சி கூட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட்ட உள்ளார். வரவு செலவு திட்ட உரைக்கு பின்னர் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வந்தார் கவிஞர் வைரமுத்து என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சொகுசு பேருந்தின் வழித்தட உரிமம் மாதாந்தம் ரூபா 3.5 லட்சம் லஞ்சம், பெக்கோசமன் வாக்குமூலம்.
தாக்குதலில் பத்மேகம பிரதேச சபையின் உபத்தலைவர் காயம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. விமான பணிப்பெண்களை தாக்கிய சந்தேக நபர் கைது. சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி வந்து கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த ஒருவர் விமான பணிப்பெண்கள் இருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சவுதி அரேபியாவை சேர்ந்த 28 வயதுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து மலேசியா செல்ல திட்டமிட்டிருந்தார் என்கிறதும் தெரிய வந்திருக்கின்றது என்கிறதான அந்த செய்தி. வெளிநாடுகளில் உள்ள குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வருவதில் சிக்கல், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மருந்தாளர்கள் பற்றாக்குறை நெருக்கடியில் சுகாதாரத்துறை என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அடுத்த ஆண்டின் முதற் காலாண்டில் மாகாண சபை தேர்தல் என்ற கேள்விக்குறியோடு ஒரு செய்தி. ஆளுநர்களினால் மாகாண சபைகள் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு முரணானது என்ற செய்தி தினக்குரலுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. மாகாண சபை தேர்தலில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக எமக்கு தெரியவில்லை. தேர்தலை நடாத்துவதற்குரிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தலை நடாத்தலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை தேர்தல் குறித்து வினாவிய போதே மேற்கொண்டவாறு அவர் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகிறது. அதேபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ஒன்லைன் சூதாட்டத்துக்கு அடிமையான யாழ் இளைஞன் தூக்கிட்டு உயிர் மாய்க்க முயற்சி. யாழ்ப்பாணத்தில் ஒன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞன் பெருமளவு பணத்தை இழந்த நிலையில் தற்கொலை முயற்சித்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் உரும்பிராய் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் ஒன்லைனில் கிரிக்கெட் சூதாட்டத்தில் ஈடுபட்டு அதற்கு அடிமையாகி பெருமளவு பணத்தை இழந்திருக்கிறார். இழந்த பணத்தை மீட்பதற்காக மேலும் பணத்தை கடன் வாங்கி சூதாட்டத்தில் மூழ்கி போய் விரக்தியடைந்த நிலையில் நேற்று முன்தினம் வீட்டில் உள்ள மாமரத்தில் தூக்கிட்டு உயிர் மாய்க்க முயற்சித்திருக்கிறார். இதன்போது தூக்கிட்ட கிளை பாரம் தாங்காமல் முறிந்து விழுந்ததால் சத்தம் கேட்டு உறவினர்கள் அவரை விரைந்து மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்தார்கள். குரல்வளை பகுதியில் கயிற்றால் நெரிக்கப்பட்ட நிலையில் குறித்த இளைஞன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த இளைஞன் இலங்கை மின்சார சபையில் கடமையாற்றி வருபவர் என தெரிய வருகிறது. யாழ் மாவட்டத்தில் அண்மை காலமாக ஒன்லைன் சூதாட்டம், பிரமிட் திட்டங்கள், ஒன்லைன் வியாபாரம் என பலர் தமது பெரும் தொகை பணத்தை இழந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல அமெரிக்க வரி சவாலை சமாளிக்க விரைவான கட்டமைப்பு சீர்திருத்தம் அவசியம் என்ற செய்தி. AIயின் அசுர வளர்ச்சி இலங்கை தொழிலாளர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து என்ற கேள்வியோடு ஒரு செய்தி வருகிறது. மொந்தா புயல் இலங்கையை தாக்குமா? மத்திய வங்காள விரிகுடாவில் உருவான மொந்தா என்ற புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையினால் நகர்ந்து வருகிறது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீப் ராஜா தகவல் தெரிவித்திருக்கிறார். குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது முல்லைத்தீவுக்கு கிழக்காக 749 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுவதோடும் இது இன்று 27ஆம் தேதி புயலாக மாற்றம் பெறும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
என்ற அந்த செய்தியும், சகலரின் உரிமைகளை பாதுகாக்கும் ஐக்கிய இலங்கை அரசின் நோக்கமாகும் பிரதமர் தெரிவிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, மக்கள் எனக்கு ஏன் வாக்களிக்கவில்லை, கட்சி உறுப்பினர்களிடம் ரணில் கேள்வி என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் 12 ஆண்டுகளின் பின் பராக்கிரம சமுத்திரத்தில் குளிர்கால அரண்மனையை பார்வையிட வாய்ப்பு. பொலனறுவை பகுதியில் வறண்ட காலநிலை நிலவி வருவதன் விளைவாக பராக்கிரம சமுத்திரத்தில் அமைந்துள்ள மன்னர் முதலாம் பராக்கிரம பாகுவின் குளிர்கால அரண்மனையை பார்வையிட வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. வறண்ட காலநிலையின் விளைவாக பராக்கிரம சமுத்திரத்தின் நீர்மட்டம் 58,000 ஏக்கர் அடியாக குறைந்ததை அடுத்து பராக்கிரம சமுத்திரத்தின் கிழக்கு எல்லையில் அமைந்துள்ள இந்த அரண்மனையை பார்வையிடும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆண்டின் பெரும்பகுதி நீரில் மூழ்கியே இருக்கும் இந்த 850 ஆண்டுக்கும் மேலான குளிர்கால அரண்மனை 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த வழியில் தோன்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது என்று அது புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நினைவுகூரும் நிகழ்வு ரத்தொல்கமவில் இன்று என்ற செய்தி. 1989 தெற்கில் JVP எழுச்சி மற்றும் ஏனைய சந்தர்ப்பங்களிலும் கொல்லப்பட்ட மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் நிகழ்வு இன்று திங்கட்கிழமை சீதுவ ரத்தொல்கமவில் நடைபெற்று வருகிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல அரசாங்கத்தின் பலவீனத்தால் சமூகம் பல பிரிவினரின் பிடியில் சிக்கியிருக்கிறது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. காசல் வீதி மருத்துவமனையில் கருமுட்டை தானம் ஆரம்பம் என்ற செய்தியும், வெடிமருந்து பொருட்கள் சில மதவாட்சியில் மீட்கப்பட்டன என்ற புகைப்படம் தாங்கி செய்தியும் இருக்கு. தினக்குரலுடைய குரல் பதிப்பாக இன்னும் எத்தனை பேர் கடவுளுக்குத்தான் வெளிச்சம் என்ற தலைப்பிலே தினக்குரலுடைய குரல் பதிப்பு காணப்படுகிறது. அதே போல அச்சமில்லை என்றால் மாகாண தேர்தலை நடாத்தி காட்டுங்கள், அரசாங்கத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தி சவால் என்ற செய்தி. சட்டத்தின் எல்லைக்கு வெளியே சென்று போலீசார் சட்டவிரோதமாக செயற்பட முடியாது என்கிறார் ஸ்ரீகாந்த். சட்டத்தை நிலைநாட்டுகிறோம் என போலீசார் சட்டத்தின் எல்லைக்கு வெளியே சென்று சட்டவிரோதமாக செயற்பட முடியாது என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், வவுனியா பொருளாதார மத்திய நிலையத்தில் குளிரூட்டப்பட்ட அறைகளை அமைக்க முன்வர வேண்டும் சத்தியலிங்கம் எம்பி கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல ஆசிரியர்கள் மீது அபகீர்த்தி ஏற்படுவதை நிறுத்த முன்வாருங்கள் தர்மகுமாரன் அழைப்பு. பாடசாலைகளில் வினைத்திறனாக இயங்கும் ஆசிரியர்கள் மீது தற்காலத்தில் அபகீர்த்தியை உண்டாக்குகின்ற செயற்பாடுகள் இடம்பெறுவதாக உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ப. தர்மகுமாரன் குற்றம் சாட்டியிருக்கிறார் என்ற செய்தியும், நானாட்டானில் மாடுகளை திருடிய மூவர் கைது என்ற செய்தி, குற்றச்செயல் குறித்து தகவல் வழங்கினால் உடன் நடவடிக்கை ஜெகதீஸ்வரன் எம்பி தெரிவிப்பு. வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாஃபியாவுக்கு எதிராக தகவல்களை எமக்கோ அல்லது போலீசாருக்கோ வழங்கினால் உடன் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். அதேபோல வெளிநாட்டு செய்திகளுக்குள் வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதி இடிக்கப்படுவதற்கான காரணம் என்று என்ன என்ற தலைப்பில் ஒரு செய்தி. பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை தடுக்க குனார் நதியில் புதிய அணை, ஆப்கானிஸ்தான் அரசு அதிரடி அறிவிப்பும். கிறிஸ்துமஸ் தீவில் நண்டுகள் படையெடுப்பு ஆரம்பமானது, போக்குவரத்து தடையை அறிவித்தது அரசு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது.
அதேபோல தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி ஆஸ்திரேலியா அபார வெற்றி என்ற செய்தியும், தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் யாழ் வீரர் மிதுன்ராஜுக்கு வெண்கலப் பதக்கம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.